எல்லாருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒருத்தர் என்கிட்ட சில கேள்விகள் கேட்டிருக்காரு. அதுக்கு என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் பதில் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு கேள்வி, திணை சொல்லுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. திணை அப்படின்னு பார்த்துட்டா ஐ அன்பின் ஐந்திணைகள் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம். ஐந்து திணைகள் இருக்குது. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை அப்படின்னு சொல்லிட்டு ஐந்து திணைகள் இருக்குது. இதில் ஃபஸ்ட்டு வர்றது என்னன்னா குறிஞ்சி. அதாவது மலையும் மலை சார்ந்ததும். மலையிலிருந்து அப்படியே கீழே இறங்குனா காடு, அதுதான் முல்லை. காடும் காடு சார்ந்த இடமும் வந்து நம்மளுக்கு முல்லை. அப்புறம் அந்த காடுகளை விட்டு கீழே இறங்கி அதையும் இன்னும் பண்படுத்திட்டு வரும்போது நம்மளுக்கு என்ன ஆகும், விவசாய நிலம் வந்துடும். அதுதான் மருதம், வயலும் வயல் சார்ந்தது. அடுத்து அப்படியே கீழே வந்தீங்கன்னா இந்த இந்த குறிஞ்சி, முல்லை, மருதம் மூணுமே வளம் குன்றி, அதாவது இயற்கை இயற்கை சமநிலை தவறி வளம் குன்றி பாலைவனமாக மாறுது. அதுதான் வந்து பாலை, அதாவது மணலும் மணல் சார்ந்த இடமும் சொல்லுவோம். அடுத்து நெய்தல், தண்ணீர், கடலும் கடல் சார்ந்த இடமும். அடுத்த கேள்வி, தொல்காப்பியன் என்ன சொன்னாரு சொல்லு. ஓகே, தொல்காப்பியன் தொல்காப்பியன் அவர் குறிப்பிட்டிருக்கிறது. தொல்காப்பியர் அப்படின்னு மரியாதையோட கூட சொல்லியிருக்கலாம். இர் அப்படின்னு சொல்லி போட்டு சொல்கிறது எப்பயுமே ரொம்ப முக்கியமானதாக நான் பார்க்குறேன். ஓகே, தொல்காப்பியர் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்துட்டோம்னா, இந்த ஐந்து திணைகள் இருக்குல்ல, அந்த ஐந்து திணைகளுக்குரிய மக்கள், தெய்வம், அவங்களோட உணவு, அப்புறம் அவங்களோட தொழில், பறை, இந்த மாதிரிலாம் சொல்லியிருப்பார். இது வந்து நம்மளுக்கு ஸ்கூல் புக்லேயே வரும். ஓகே பாருங்க, கருப்பொருள். அப்புறம் அந்த ஐந்து திணைகளை மேலே கொடுத்துட்டாங்க. அவங்களுக்கான தெய்வம், மக்கள், உணவு, விலங்கு, பூ, மரம், அப்புறம் பறவைகள், ஊர், நீர், பறை, யாழ், பண், தொழில் எல்லாத்தையுமே சொல்லிட்டாங்க. ஓகே, இதில் பார்த்துக்குங்க, மக்கள் அவர் வந்து எதை மென்ஷன் பண்ணி கேட்டிருக்காரு அப்படின்னா மக்களை பற்றி தான் கேட்டிருக்காரு. மக்கள் அப்படின்னு பார்த்துட்டா குறிஞ்சிக்கு வெட்பன், குறவர், குறத்தியர். முல்லை தோன்றல் ஆயர் ஆய்ச்சியர். மருதம் ஊரன் உழவர் உளத்தியர். நெய்தல் சேர்ப்பன் பரதன் பரத்தியர். பாலை எயினர் எயிற்றியர். இந்த எயினர் எயிற்றியர் தான் வந்து நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா மறவர் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இன்னொரு மீனிங் என்னன்னா, மறவர் அப்படின்னா நம்மளுக்கு வீரம் அப்படின்னு ஒரு மீனிங் இருக்கு. ஸோ எல்லா நில மக்களும் வீரத்துக்கு பேர் போனவங்க தான். ஓகே, இதில் பர்டிகுலராக எயினர் எயிற்றியர் அப்படிங்கிறவங்கள மறவர் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆனால் அது வந்து ஒரு கான்ட்ரோவர்சியான வார்த்தை அப்படிங்கிறனால நம்மளுக்கு ஸ்கூல் புக்லேயே அதை தவிர்த்துட்டு தான் எயினர் எயிற்றியர் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஓகே, பர்டிகுலராக இதை டார்கெட், இந்த ஆன்சரை டார்கெட் பண்ணி தான் அவர் கேள்வி கேட்டிருக்காரு. பாலை வந்து கொற்றவை, அவங்க கும்பிட்ற தெய்வம் கொற்றவை. எயினர் எயிற்றியர் தான் அவங்க அவங்களோட மக்கள். ஓகே, அவங்களுக்கு என்ன வேலை அப்படின்னா சூறையாடலால் வரும் பொருள் தான், அதை அதை வச்சு தான் அவங்க வந்து தங்கள் வாழ்க்கையை நடத்துவாங்க. ஓகே, அப்படியே கீழே வந்துட்டிங்கன்னா அவங்களோட தொழில் பாருங்க. வழிப்பறி, நிறை கவர்தல்.
ஓகே, அடுத்து நான் ஒன்று சொல்லவா? குறவன் இன்னும் குறவன்தான், இடையன் இன்னும் இடையன்தான், கடல் செம்படவன் மீன மீனவன் இன்னும் மீனவன்தான், பாலை நிலம் மறவர் மறவர் தான். சரியா? ஓகே, பாலைவனத்தில் இருக்க அந்த மறவர்கள் மறவர்கள் தான். இது வந்து அவர் குறிப்பிட்டது. மருதம்ல மட்டும் இப்படி பதினாறு சாதி உருவானது. ஒரு உண்மை சொல்லட்டுங்களாங்க, தமிழில் வந்து ஜாதி, அதாவது சாதி அப்படிங்கிற அந்த வார்த்தையே கிடையாது. நம்மக்கிட்ட இனம் அப்படிங்கிறது மட்டும்தான் இருந்துச்சு. அடுத்து பாலை நிலம் எப்படி அரசு உருவாக்கம் செய்ய முடியும்? கண்டிப்பாக அரசால் அதை உருவாக்க முடியாது. ஏன்னா வந்து எதெல்லாம் வளம் குன்றி பாலைவனமாக மாறுதோ அதுதான் பாலை. ஓகே, இந்த முல்லையும் குறிஞ்சி மருதம் இதெல்லாம் வளம் குன்றி தண்ணி இல்லாமல் பாலைவனமாக மாறுறது தான் பாலை. நீரின்றி அமையாது உலகம், நீர் இல்லைன்னா எப்படி ஒழுக்கம் வரும்? கண்டிப்பாக. சரி, மறவர் தான் பாண்டியன் சொல்லுற, அதாவது நான் வந்து சொல்லுறேன், இது வந்து நான் சொல்லலை, அங்கே ஒரு ஒரு இனவியலாளர் சொன்னதை நான் குறிப்பிட்டு இருந்தேன். அதாவது இதுதான் நான் போட்டது, எட்கர் தர்ஸ்டன் அப்படிங்கிற இன விளக்கவியல் வல்லுநர் வந்து சொல்லியிருந்தார். ஓகே, அதுதான் அவருக்கு சொல்லியிருக்காரு. சரி, மறவர் தான் பாண்டியன் சொல்லுற, பாண்டியர்கள் யாரு தோக்கடிச்சா தெரியும்லா தெரியும்லா பாளையப்பட்டு யாரு வாங்கின? ஓகே, இந்த இடத்துல நான் இன்னொன்று உங்களுக்கு அடிஷ்னலாக ஒன்று காட்டுறேன். மூவேந்தர்களுக்கு எதிராக போர் புரிந்தவர்கள் மறவர்கள். நாயக்கர்களுக்கு கீழ் பாளையப்பட்டு முறையில் ஆட்சி செய்து பாண்டியர்களை ஒடுக்கியவர்கள் மறவர்கள். நாடார் சங்ககால பாண்டிய நாட்டில் இருந்ததற்கான ஆதாரங்கள் இல்லை. தங்களை சான்றோர் என்று சொல்லி புதுசாக ஒரு ஆரிய வரலாற்றை எழுதுகின்றனர். ஓகே, நீங்கள் கேட்ட கேள்விக்கு என்னோட தேடலில் கிடைச்சது. இங்கிலீஷ்காரனை நாட்டா விட்டு விரட்டுனா நீங்கள் நாயக்கர்கிட்ட மட்டும் எப்படி நாட்டை கொடுத்துட்டு பாளையப்பட்டு வாங்குன? காரணம் சொல்ல முடியுமா? காலை பதிலுக்காக காத்து இருக்கிறேன்.
இதில் பாருங்கள், மறவர்கள் தமிழ்நாட்டு மண்ணின் மைந்தர்கள், திராவிட பரம்பரையினர். இவர்களை பற்றிய குறிப்புகள் சங்க இலக்கியங்களில் விரவி கிடைக்கின்றன. அதாவது சங்க இலக்கியங்கள் அப்படின்னு பார்த்துட்டோம்னா, சங்ககாலம்னா நம்மளுக்கு தெரியும், பொது ஆண்டுக்கு முன்னாடி மூன்று, அதாவது முந்நூறு, பொது ஆண்டுக்கு பின்னாடி முந்நூறு அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த டைம் லைனில் இருந்தவங்க தான் சங்ககால பாண்டியர்கள். ஓகே, இவர்கள் வீரம், சுயமரியாதை இந்த மாதிரியான இதுக்கு வந்து தொடர்புடையவர்கள். இதை சொல்கிறது யார்? எட்கர் தர்ஸ்டன். அவரோட காலம் பாருங்களேன், அந்த சொன்ன எட்கர் தர்ஸ்டன் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தஞ்சு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு. ஓகே, அடுத்து அடுத்து பார்த்துட்டா ஒரு புகார் பட்டியல் வந்து கொடுக்குறாரு. யார்? முத்துராமலிங்க சேதுபதி ஆட்சியின் போது ஆற்காட்டு நவாப் முகமது அலி கொடுக்குறாரு.
அவர் என்ன பண்ணுறாருன்னா மறவர் நாட்டை தன்னோட ஆளுகைக்கு கீழே கொண்டு வரணும்னு முடிவு பண்ணுறாரு. அதனால் ஆங்கிலேயர்களுக்கு ஒரு லெட்டர் போடுறாரு. அதில் சேதுபதிகள் நவாபின் அரசாங்கத்துக்கு சொந்தமான கிராமங்களை அபகரித்து கொண்டனர் கொண்டதாகவும் அபகரித்து கொண்ட நிலங்களுக்கு வரியையும் செலுத்துவதில்லை, திருடர்களுக்கு புகலிடம் கொடுப்பதாகவும் புகார் கொடுக்குறாரு. எப்போ கொடுக்குறாரு? ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஒன்றில் கொடுக்குறாரு. ஓகே, யார்? முகமது அலி கொடுக்குறாரு. யார்கிட்ட அப்படின்னா ஆங்கிலேயர்கிட்ட கொடுக்குறாங்க. இது நடக்கிறது எப்போன்னா ஆயிரத்தி எழுநூறுகளில். ஓகே, அப்போ அங்கே ஆட்சியாளராக யார் இருக்காங்கன்னா முத்துராமலிங்க சேதுபதி. அப்புகாரின் பேரில் மறவர் நாடுகளை கைப்பற்றுவதற்கான நவாபின் முயற்சிக்கு ஆங்கிலேயர்கள் ஆதரவளிக்க முன் வந்தனர். அவங்க ஆதரவு அளித்து அதே மாதிரி அந்த நாடுகள் வந்து கைப்பற்றப்படுது. ஓகே, கைப்பற்றப்பட்டு அவங்கள வந்து அந்த நாட்டை விட்டு விரட்டப்படுறாங்க. இதெல்லாம் நடக்கிறது ஆயிரத்தி எழுநூறுகளில். அடுத்து பார்த்துட்டா மறவர்கள் நிர்வாக நிறுவனங்கள் அவங்களோட அந்த நிர்வாக நிறுவனங்கள் வந்து நிர்மூலமாக்கப்படுது. விவசாயிகள் வரும் வரி சுமையால் வறுமையில் வாடினர். துயரமும் துன்பமும் உச்சகட்டத்தை எட்டும் போது மக்கள் கிளர்ச்சியில் ஈடுபடுவர். இது ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக சொல்கிறாங்க. எப்பெல்லாம் வந்து துயரமும் துன்பமும் உச்சக்கட்டத்தை எட்டுதோ அப்போ வந்து அவங்க ஒரு கிளர்ச்சியில் ஈடுபடுவாங்க. எனவே மறவர்கள் கள்ளர்களோடு சேர்ந்து சேர்ந்து கொண்டு கானகங்களில் கிளர்ச்சி முகாம்களை அமைத்தனர். சர்க்கார் நிலங்கள் சூறையாடப்பட்டன. நவா நவாப்பின் கோட்டைகளும் ஆங்கிலேயரின் இராணுவ முகாம்களும் திடீர் தாக்குதலுக்கு உள்ளாயின. அப்படி இவங்க ஆங்கிலேயர்களுக்கு பதிலடி கொடுத்தாலும் பின்னாட்களை மறுபடியும் ஆங்கிலேயர்கள் வந்து அதை எல்லாத்தையும் கைப்பற்றி நம்ம அந்த ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழில் ஆரம்பித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரைக்கும் அவங்க நம்மளை ஆட்சி பண்ணுறாங்க. நீங்கள் இப்படி கேட்டதுக்கப்புறம் மறவர்கள் அப்படின்னா இதில் ஏதோ ஒரு முக்கியமாக ஏதோ ஒரு சமுதாய பிரச்சனைக்கு உரிய ஒரு விஷயமா ஒரு கான்ட்ரோவர்சியான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி நான் அதை நெட்டில் தேட ஆரம்பித்தேன். அதில் தான் அவங்க போட்டிருக்காங்க பாருங்கள், மறவர்கள் தொழில்முறை திருடர்கள் அப்படிங்கிறதுக்கான ஒரு ஆதாரங்களை கொடுத்துருக்காங்க. சரிங்களா? மறவர்கள் பிற வீடுகளில் திருடாமல் இருக்கவும் திருட்டுகளில் இருந்து மக்களை பாதுகாப்பதாக கூறி மிரட்டியும் குடிக்காவல் பணம் என்ற பெயரில் பணம் பறித்து வந்தனர். அதுக்கு பேர் வந்து மாமூல். மாமூல் பெறுவதை ஆங்கில அரசு கடு கடுமையாக கண்டித்தது. கிபி ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒம்போதில் ஆங்கில அரசு வெளியிட்டுள்ள சுற்றறிக்கையில் திருநெல்வேலி மாவட்டத்தில் பத்தாயிரம் தொழில்முறை திருடர்களாக இவங்க இருக்கிறாங்கன்னு அதில் நாலாயிரம் பேரை தண்டிச்சதாகவும் சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்துட்டா அந்த அறிக்கையில் சொல்லியிருக்காங்களாங்க. அடுத்து ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டுக்கு முந்தைய ஆண்டுகளில் திருநெல்வேலி மாவட்டத்தில் மறவர்களின் எண்ணிக்கை பத்து விழுக்காடு இருந்தது. ஆனால் அங்கு நடைபெற்ற பகல் கொள்ளையில் எழுபது விழுக்காடு மறவர்களால் ஆனதாகும். இந்த மாதிரி சில டி டேட்டாஸ் எல்லாம் வந்து நெட்டில் இருக்குது. அதுக்கு அடுத்து பார்த்துட்டா அவங்க வந்து கடைசியாக என்ன சொல்லி முடிக்கிறாங்க அப்படின்னா, கொல் கொலை கொள்ளை முதலிய குற்றங்களை புரிவது மறவரது அன்றாட தொழில். இவற்றை தவிர வேறு தொழில்களில் இவர்கள் தம்மை ஈடுபடுத்தி கொண்டது இல்லை அப்படின்னு சொல்லி மார்ட்டின் அப்படிங்கிறவர் ஆயிரத்தி எழுநூற்றி பத்தொம்போதில் தனது தல தலைமையிடத்துக்கு லெட்டரே எழுதி போடுறாரு. ஓகே, எங்களுக்கு வந்து இந்த மறவர் கள்ளர் இதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க. இந்த மாதிரி பெயர்களை நான் கேள்வி கூட படல. நான் வந்து திருப்பூர், அங்கே வந்து எல்லா கம்யூனிட்டிக்காரங்களும் வர்றாங்க, வந்து அவங்களோட பொருளாதாரத்தை முன்னேற்றிக்கிறாங்க, அவங்களோட சொந்த ஊரில் போயிட்டு நல்ல வீடு எல்லாம் கட்டி செட்டில் ஆகுறாங்க. ஸோ ஜாதி அப்படிங்கிற ஒன்று இல்லை.